புது விருந்தாளி, சின்ன விருந்தாளி ஒரு ஆள் பின்னுக்கு இருக்கிறார். ஏசி போடுவோமா?
டிசி என்றபடியே தானே பிரச்சனை.
உங்களோட வீட்டில் இருக்கிற ஏசியை காட்டி தாங்க. நோ வை
இல்ல புதுசா ஒரு பொம்பளை வந்தோடனே எங்களை கையை விட்டுட்டீங்க சரியா?
ராசாதி
ஸ்டிக்கர் அடிச்சுட்டு வந்தபடியா தான் நான் பார்த்துட்டு திருப்பி வந்தேன்.
சண்டை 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 அடிக்கிறான், சண்டை அடிக்கிறான், சண்டை அடி.
இதுல எப்படியாக தெரியுமாடா? பொது இடத்துல வச்சு
என்ன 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 காய்ச்ச விதம்?
நான் நான் சொல்ல உண்மையை சொல்ல உண்மையை சொல்லி விட்டோம் எல்லாத்தையும் சரியா?
ஆ ஆ சொல்லு சொல்லு. பொங்குது பொங்குது, பொங்கி வழிஞ்சா சரி. வேலையை சந்தோஷமா இருக்கு. இங்கால அண்ணையாக்களம் வந்து வேலையானண்ட தயவு செய்து பெரிய வேலையில் சொல்லாயங்கோ. வில்லு வில்லுதாடு வடிச்சிட்டா.
உடைஞ்சு
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய நாள் தொடங்குது காலை பொழுதுல. இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் பேரை சந்திக்க வேண்டி இருக்கு. நேற்று சொல்லியிருப்பேன், அந்த விஷயங்களுக்காண்டி லெட்டர்கள் எடுக்கிறதுக்காண்டி சந்திக்க வேண்டி இருக்கு. இப்போ டவுனுக்குள்ள தான் நிற்கிறோம். டவுனுக்கு போகிறதுக்கு முன்னால் அங்கே நாங்கள் வேன் பழக்கின அண்ணா இருக்கிறாரானே, அந்த அண்ணா கோல் அடிச்சிருந்தேன். நான் ஒரு சின்ன அலுவல் காரணமாக வந்து அவரை போய் சந்திச்சுட்டு இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் கச்சேரி அடிக்கு ஆஃபீஸுக்கு போக வேண்டியிருக்கு. என்ன ஹயன்,
ஓ
பொடியங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு போக போகிறோம்ன்ற ஒரு கவலை தான். என்ன என்னடா இல்லையா?
வாய்ப்பு இல்லை.
ஏனடா கவலைப்படுவீங்கடா, படுவீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் போட்டும் கவலைப்படுவீங்க.
அப்படி எங்க நான் ஒரு காலமும் அப்படி பட மாட்டேன்.
அப்படியே ரெண்டு நாளும் நடக்காது.
சே, அது எப்படியுமே ஒரு கவலை ஒன்று வேற, யாழ்ப்பாணத்தை விட்டு போயிட்டோமே அண்டு ஏண்டா ஆட்டோ ட்ரிப்பில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஜோசி பண்ணாங்க. சரி, இப்போ ஐயோ இன்றைக்கு வந்து இது நடக்குது, என்ன
வயல்
ட்ரையல்.
ட்ரையல் நடக்குது. கயன் கயன் உனக்கு கயன் வந்து ஏடிக்கு போட்டிருக்கான் சரியா?
ம் ம்
உனக்கு பழக போகிற ஆளோட தான் கேட்க போகிறோம். அவர் தான் உனக்கு பழகுவார்.
ஓகே.
இப்படியே அளவு கையை கடுத்து வச்சிருக்கோம்.
இப்போ ஆ இப்போ
அப்புறம் பேசுவார், அடிப்பார்.
பேச வேண்டாம், இதென்ன வேணாம், அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு போவோம்.
பேச வேணாம் அடிங்க நம்மள சொல்லிட்டு போவோம்.
இதில் பாருங்க, ஃபுல்லாக ட்ரையல் போகுது. நீங்க ஓடுறத பார்த்துட்டு இப்போ என்ன சொல்ல போற தெரியுமா? ஐயோ நான் பழக்கி ஏன்டா அப்படி மோசமா ஓடுறேன்.
நான் எனக்கு பழக்கினாக்க அவர் பெருமைப்படுவார். எங்கே அண்ணே
படியா அடிச்சுக்காங்க.
எப்படி அப்போ அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எப்படி?
என்ன டிசிப்ளின் மாதிரி எல்லாம் இதில் இது
இது தனியாக இதுக்கண்டே திட்டம் போட்டது ஸ்பெஷலாக.
இதுக்கு ஸ்பெஷல் ஆகி வச்சுக்கிறீங்க.
ஒரு நாலு மாதம் வந்து இலங்கை ஃபுல்லாக போக போகிறோம்.
ஆ சுத்த புரியுறா? இல்லை, அவருக்கு எப்படி தெரியும்? அவர் இங்கே வெளிநாட்டு போய்
அவர் ஃபுல்லாக ஆப்பிரிக்கா தான்.
ஆ நான் பார்த்தேன், அவர் தொங்குன்ற பார்த்து
பழனி
ஆ சங்கராக்கள் நிற்கிறாங்க ம் ம் ஆனால் அவருக்கு ஏடி போட்டிருக்கு, எல் போட்டிருக்கு, அவசர தேவை கொண்டு போகிறோம்.
சங்கராகலுங்க. ஆ
எப்படி அப்போ பார்த்தத விட இப்போ எப்படி இருக்குது? பல பழக்குதா?
பல உலகு
அதான் இவ்வளோ தான் திட்டம். இதுக்கு மேலே நாங்கள் செய்ய இயலாது, செய்ய செய்ய மாட்டோம், நேராக காணாது.
செய்யலாது.
ஃபுல்லாக ஸ்டிக்கர் என்ன
ஃபுல்லாக ஸ்டிக்கராக பெயிண்ட் பண்ணலைன்னா ஸ்டிக்கர் போட்டு கிளியர் அடிச்சிருக்கு. இதுக்கு தான் அந்த திட்டங்கள் திட்ட வட்டங்கள் போகிறதுக்கெல்லாம் வேண்டிட்டோம், பொருட்கள் எல்லாம் வேண்டிட்டோம்.
உள்ளுக்கெல்லாம் ஃபோட்டோ அடிச்சு கா
எங்களுக்கு வந்து ஏடி பழக்கின அண்ணா ஒரு ஆசான், அவரை வச்சு நாங்கள் இன்றைக்கு ஓட போறார். அவர் எங்களுக்கு வாகனம் பழக்க சொல்வார், அது அப்படி இதை அப்படி கேட்டு இன்றைக்கு நாங்கள் சொல்ல போறோம். என்னடா இதுக்கு சீட் பெல்ட் கணக்கு பேர் சொல்றீங்க, சீட் பெல்ட் போட சொல்லி. சீட் பெல்ட் தேவையில்லை தானே அண்ணா?
தேவையில்லையா?
தேவையே இல்லை. ஆனால் உங்களோட சேஃப்டிக்கு போடலாம்னு சொல்றேன். ஆனால் இதுக்கு அந்த ஏர் பேக்ஸ் ஒன்றும் இல்லை. கேரளா நம்மள அவ்வளவு என்னண்ணா?
கேரளா அவ்வளோ
ஆனால் என்ன பிரச்சனைன்னா வந்து நாங்கள் பழகினது பவர் ஸ்டேரிங், இது Manual steering.
மேனுவல் சரி, இது மேனுவல் சரி.
ஆனால் ஓடிக்கொண்டு கேட்க தெரியா அண்ணா?
ஓடிக்கொண்டிருக்க தெரியா?
ஓடிக்கொண்டு கேட்க பெருசா தெரியா? வாரீங்களே, நாலு மாதம் லீவை போட்டுட்டு வாங்களேன். முனியப்பர் கோயிலடி இதில் வந்தால் நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். இதெல்லாம் அந்த இன்றைக்கு ட்ரையல் வேறு நடக்குது. ஆள் ட்ரையலையும் விட்டுட்டு வந்து வந்தார். அவனுக்கு ஸ்டியரிங் ஒன்று தான் சிக்கல். கட்டாயம் நாங்கள் போயிட்டு வரைக்குள்ள ஸ்டியரிங் எல்லாம் செய்திருவோம்.
தெரியும்.
அதுக்கு அந்த பவர் எலக்ட்ரானிக்கல் செய்யலாம்னு சொல்கிறாங்கண்ணா. எலக்ட்ரானிக்கலை விட பாக்ஸ் போடலாம் என்ன?
ஓ
ம் கொஞ்சம் உருளை விட்டு உருளை விட்டு ரைட். ஸ்டியரிங் தான் பிரச்சனை. பார்த்தீங்களோ எப்படி இருக்குண்ணா? ஒரு ரூபாய்க்கு எப்படி இருக்கு?
கேரளா நஷா இருக்கு.
நைஸாக இருக்கு. எல்லாம் செய்துட்டான். முதல் வரைக்கும் கொஞ்சம் இதாக இருந்த இழுவை ஏதாவது இருக்கா?
இல்லை ஒன்று ரூட் இருந்தால் உள்ள நாட்டுக்கு போகலாம்.
இழுவை ஒன்றும் இல்லை. ரூட் இருந்தால் உள்ள நாட்டுக்கு போகலாம். அதுதான் நான் பார்த்தோன்ட்டு இருக்கிறோம். அப்படியே இலங்கை சுற்றிட்டு அப்படியே இந்தியாவுக்கு நேரம் வருவோம் யோசிக்கிறோம்.
ஆ
வேலைக்கு பாலத்தை போட்டிங்கன்னா ராசாத்திலேயே வருவோம்.
கட்டாயம்.
இப்போ எல்லாமே ட்ரையல் நடக்குது. நாங்கள் இதுக்குள்ளே வந்துட்டு சார் நான் போயிட்டு வரேன். என்ன
ஓகே, சந்தோஷம். நான் சிறுவிழா காய்ச்சிட்டேன்னு சொல்கிறேன்.
அதான் அண்ணா. புது விருந்தாளி, சின்ன விருந்தாளி ஒரு ஆள் பின்னுக்கு இருக்கிறார். ஆக்களை எல்லாம் வந்து சின்ன வயசுல கண்டுறாங்க, இப்போ வளர்ந்துட்டோம். எங்களோட நண்பர் அமல்ராஜ் அவன் இந்த வீட்டை இன்றைக்கு போக போறோம். இப்போ இவரை கடையில கண்டுறான், தூக்கி ஏத்திட்டோம். வா, எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
போமா வாரியா எங்களோட போமா?
ஆ
சரி, இப்போ அங்கே இன்னும் குட்டீஸ் ரெண்டு மூணு பேர் நிற்கணும். அவையல்ட இதுவும் தெரியும். இப்போ எங்களோட சேனல் தொடர்ந்து பார்க்குற ஆக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவையில் யார் யாருண்டு. என்னடா ரைட், இப்போ நேராக வீட்டை போக போகிறோம்.
ஆ
அவன் எக்ஸ்பிரஸ் என்னையும் வந்து அப்படியோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன கேட்டுறீ? ராசாத்தி என்றது யாருண்டு கேட்குறோம். அது சும்மா வாயில வந்தது வச்சு விட்டோம். எப்படி இருக்கு? உள்ளே போய் பார்த்து சொல்லு எப்படி இருக்குண்டு. இன்னும் ஒரு ஆள் மிஸ்ஸிங், ஆள் வெக்கப்பட்டு நிற்கிறா, உள்ள வாரா இல்லை. மிஸ் வர்ஷா,
இதை எப்படி வைப்பீங்க?
இவன் நல்ல உயரமான இது. உனக்கும் ஒரு பெருசாக முட்டை இல்லை என்ன?
ம்
அவ்வளவு மாமாக்கு முட்டு.
நீ வரன் அவனும் மாமான சைஸில் அவனை நிற்கிறான் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இங்க இருக்கக்கூடிய மேய்க்கு
வேற உங்களோட கொமர்ஸை சொல்லுங்க.
அது அலுமாரி மாதிரி எல்லாம் செய்து வச்சுக்கிறாங்க.
அலுமாரி மாதிரி இல்லை, அதுக்கு பேர் அருமாரி தான்.
ஆ
அதுக்கு பேர் அலுமாரி தான்.
இது என்னது?
அந்த கேம்ப் அது மாதிரி மாதிரி செய்து வச்சுருக்காங்க.
அது அது பாக்ஸ் பாக்ஸ் பாட்டெல்லாம் இருக்கு.
இது என்ன?
பரவாயில்ல,
பாட்டெல்லாம் போட்டு காட்டுவோமா? பாட்டு இருக்கு, சமைக்கலாம்.
மேலே லைட்லாம் பார்த்தது,
இந்த மேல் லைட் எல்லாம் வந்தது.
இது என்ன?
அது எடுக்கல, அது பூச்சாடி.
தள்ளு தள்ளு, நானும் பார்க்கேன்.
உள்ளுக்கையும் லைட் இருக்கு.
உள் உள்ளுக்குள்ள எங்கடா லைட் இருக்கு?
ஏன் உள்ளுக்குள்ள
இல்லை இல்லை, அது வேற, அது வேற.
ஸ்டாப்.
அது வேண்டி நாங்கள் பூட்டா மறந்துட்டோம்.
இதை திறந்து பார்க்கறேன். ஏற்கனவே திறந்துதான் இருக்கு.
இவையில் வந்து பேட்ரிக் பேட்ரிக்ஸ் காலேஜின மாணவர்கள் விழுதுகள். என்னடா
ஓ,
ஆ
எடுக்கலாம் என்ன அது
இது இப்போ பெட் ஆகிட்டு இப்போ இதில் நித்திர ஓடலாம். நித்திர ஒன்று காட்டுங்க இருக்கா?
நான் படுக்க போறேன்.
எரிக்
ஓ,
ஒரு காப்பாடம்.
அது
ஆ அது பூச்சாடி நல்லா நித்திர வருதா?
மான்ஸ்டர் டே,
கொஞ்சம் வெக்கையாக தான் இருக்கு. போகிற இந்த ஃபேனெல்லாம் போட்டு விடுங்கண்டா, அது பிரச்சனை இல்லை. அது சூரிய ஒளியெல்லாம் வேலை செய்யுது.
சோலா பண்ண.
சோழ பேனல்லாம்.
அது மான்ஸ்டர் டேதா?
ம் மோன்ஸ்டர் இல்லை அது.
மான்ஸ்டர்.
ஏன் நீங்க ரெண்டு கேஸ் வச்சிருக்கிறீங்க தண்ணி போட்டு?
எப்படி அடி இருக்கு? ஏறி பாருங்க லீஜா.
ஏசிலாம் இருக்கு.
ஏசி தான் கொஞ்சம் சிக்கல். காண்ற எல்லாருமே ஏசி ஏசி வந்து திரும்ப திரும்ப அது ஜாபப்படுத்த.
ஏசி போட்டால்
என்ன ஏசி போடுவோமா?
டிசி என்றபடியே தானே பிரச்சனை.
உங்களோட வீட்டில் இருக்கிற ஏசியை காட்டி தாங்க. நோ வை வை.
லிச்சால டேமேஜ் இருக்கு.
ஏசி ஏறி பேர், ஏறி பேர், இருந்து பேர்.
இதில் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். எங்களோட வாகனத்தை இப்போ பார்த்த உடனே இதில் ஒரு அண்ணன் ஒன்றை உடனே நிப்பாட்டிட்டு வந்தவர். அவருக்கு பாப்பம் அந்த மாதிரி வந்தவர். இப்போ இப்போ தனியாக தெரியும் என்னண்ணா, இந்த இந்த கலரை பார்த்த உடனே தனியாக தெரியும்.
ம் ஓ சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு வாகனம்?
அப்புறம் என்ன
வீடியோவில் பார்த்ததை விட இப்போ எப்படி இருக்கு?
பார்த்த நேரமாக வித்தியாசம் தானே இருக்கும் அப்படி.
வித்தியாசமாக தான் இருக்கு.
ம்
அவ கட்டாயம் வீடியோவில் பார்க்குறத விட நேராக பார்க்க வித்தியாசம்.
ஓ அதைத்தான் இப்போ இந்த பக்கம் போய் கொண்டிருந்தேன்.
யாரும் வரலாம் எங்களோட வாகனம் போனால். ஆ
ராசாத்தி வந்துச்சு, இப்படி நான் அப்படியே டேர்ன் you turn அடிச்சு இங்கே வந்துட்டு இருக்கேன்.
ரா அதான் ராசாத்தி எல்லாருக்கும் தான் உரிமை, எங்களுக்கு மட்டும் இல்லை.
ம்
ராசாத்தி ஒரு மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கு நாங்கள் மோட்டோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் காட்டணும். ஒரு கா காட்டி தேவையான அனுமதிகளை எடுப்போம். என்ன போகிற இடங்களில் பிரச்சனைகள் எதுவும் வர சிக்கல் வராமல்.
ஆமாம், சிக்கல் வராமல் இருந்துட்டா சரியா. இது என்ன இதுக்குள்ள
இதுக்குள்ள இது கொஞ்சம் ரோலாக ஓ இது இதுகள் ஒன்றும் செய்யலாம்.
பழைய அரை பிடிச்ச அப்படி கிடக்கு.
அது இது மூடினா இந்த ரோல் பண்ணாத.
ம்
அப்போ ம் கலர் தான் தூக்கி கொடுக்குதானே, கலர் தான்.
கதவு குட்டையில் நல்லா அதான் இப்போ வெ- வெ- வெள்ளை வெள்ளை கலர் வேணா வந்திருந்தா நான் வந்து திரும்பி பார்த்துருக்கேன்.
தெரியும் என்ன வளமே.
இந்த கலர் ஸ்டிக்கர் அடிச்சுட்டு வந்தபடியா தான் நான் பார்த்துட்டு திருப்பி வந்தேன்.
அதுதான் அதான் சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம். பாவம் ப- இது சரி வந்தால் வந்து நாங்களும் வெளிக்கிட்டுருவோம். வெளிக்கிட்டா பார்க்கலாம், இலங்கையில் இருக்க எல்லா இடங்களும் பார்க்கலாம்.
சரி, ஓகே.
மோட்டோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துக்கிறோம். ஒரு காட்டுவோம் உண்டு. ஏன்டா இதில் காட்டினா இன்ஸ்பெக்டர் ஆள் வந்து அவர் வந்து அஹ், தன்னுடைய ஆலோசனைகளை சொல்லி எங்கள் காலத்துக்கு பிறகு கணக்க நண்பர்களை வந்து காட்டுறோம். இந்த இந்த இவர்
நீங்க எங்களை பார்க்க மாட்டீங்க, பொம்பளை பிள்ளைங்க மட்டும் தானே பாப்பீங்க. நேற்று தான் பாகிஸ்தான் வந்து என்ன பார்த்துட்டு போனோம்.
விளங்கியல யாரு?
ஆ இங்க புதுசா ஒரு பொம்பளை வந்தோடனே எங்களை கையை விட்டுட்டீங்க.
ஓ இல்லை, ராசாதி ராசாத்தியை காண வந்திருக்கிறேன் பாருங்க.
சரியா?
அதோட இன்னும் ஒரு நண்பரும் வந்து வந்து கொண்டிருக்கிறார். அது வரைக்கும் தெரியும் யாருண்டு, சர்ப்ரைஸ்
ஏய் யாருடா
வந்தா அப்புறம் தெரியும். இப்போ ராசாத்தியில் எப்படி இருக்குன்ற அனுபவத்தை பெறக்காண்டி அப்படியோ ஒரு வீடியோ ஒன்று எடுத்தது.
ஏமாத்தாதீங்கடா, சொல்லுங்கடா.
யுசாந்தன் வியூ அண்ணாண்ட சேனலில் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லணும்.
கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உஷாந்தன் வியூ.
பெல்ல பெல் பட்டன் அமர்த்துங்க.
யாழ்ப்பாணத்தில் நடக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயங்களும் உடனுடனே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஹலோ,
உடனுக்குடன் முதல் தரமாக அந்த இது கொண்டு இல்ல இல்ல ஏதோ ஒன்று சொல்ல அந்த இது
எங்கும் இல்லாத வகையில். அதான் அதான்
ஆ நாடு முழுவதும் நாமே முதல்வன். இதெல்லாம் போட்டு
அது வேற எங்க ப்ரோமோதரா போதுரா. இப்போ எடுத்துட்டு இஞ்சால ஒரு டீ ஒன்று அடிப்போம் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம்.
அது நாங்க தேத்தனின்னு சொல்றேன் இல்ல, நான் வந்து போதை
தேத்தண்ணி போத விடிய மத்திய
இவருக்கு சொல்லி போடி அதுல வேடி இவருக்கு சொன்ன தெரியும் தேத்தனி வேண்டாம் கிருஷ்ணாண்ட போ போ வரமாட்டாருன்னா வேணாம் வேண்டாம்.
இங்கே
ஐயோ ஒண்ணு நீங்களும் வேணாம்னு சொல்லிடுறாங்க. போகணுமான்னு தனக்கு அந்த இது வந்துட்டா
அவன் இரவு பத்து பதினொரு மணிக்கு தேத்தண்ணி குடி போட வேண்டாம்.
அதெல்லாம் போடுவோம் போடுவோம். பையன் தேத்தனி இல்லையா அவங்க
வீசும். இதில் ஒரு கட்லட் ஒன்று போடுவேன், முட்டை கட்லட் ஒன்று. அதை பார்த்து தான் வாரவங்க இன்றைய காணையில் பொறிச்சு தருவினோம். என்ன இதுதான் அந்த சொன்ன விஷயம்.
பொரிஞ்சது செஞ்ச
இது இது இதை பிரிச்சா வந்து இதுக்குள்ள முட்டை இருக்கும், சுட சுட இருக்கு.
என்னடா செய்யற? அது உருட்டி தானே பொரிப்பாங்க.
ஆ எங்களுக்கு எங்களுக்கு
இங்க இங்க இவர் என்ன செய்யறாரு? உருட்டுறாரு வச்சு.
ஆ ரைட். இந்த கடை முட்டை இதுக்காண்டி தான் தேடி வருவாங்க. சுடு. இங்கே ஒரு புது புது விசிட்டர் ஒரு ஆள் வந்துருக்கிறார்.
இதால அடிச்சு விளையாடுறேன்.
ஆண்டு பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல வீடியோ பார்த்து வந்ததா வந்து கயன் சொல்லி கொண்டிருக்கிறான்.
பாருங்க, கஷ்டப்பட்டு யூடியூப்ல போட்டா ரீச் ஆகுது.
சரியா?
நாங்க டிக்டாக்ல போட்டு நாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வியூஸ், அவனுக்கு ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வியூஸ், மூன்று லட்சத்தி இரு இருபதாயிரம் வியூஸ் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எடுத்து தந்திருக்கிறேன் உங்களுக்கு.
அப்ப டிக்டாக்கு மாற போற.
டிக்டாக் தான் அடிமட்டம் வரைக்கும் போய் ரீச் ஆகுது.
அப்ப கயன் டிக்டாக்கு மாற போறானா? யூடியூப்ல வீடியோ போட மாட்டானா? டிக்டாக் தான் என்ன? நாங்க நாங்க தான் என்ன?
இப்போ திருப்ப அண்ணையாக்களை கூப்பிட பண்ணி இல்லாமல் வந்துட்டு என்னடா வந்து கீழே ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. பள்ளத்துக்குள்ள ஏறிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு தூக்கி தூக்கி எறியுது.
அதே அவன் சொல்ல நீ பாருமா சொல்லு.
உங்களை நம்பர் கேட்டுறான்.
நம்பர் கேட்ட
இல்ல டேய் அலசீர், உனக்காரு நல்லா உனக்காரு நல்லா வேலை செய்யக்கூடிய
நீர் என்ன செஞ்ச நீர் என்ன செஞ்ச நீர்
சண்டை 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 அடிக்கிறான், சண்டை அடிக்கிறான், சண்டை அடி.
தெரியுமாடா? இந்த அடிக்கிறான் அடிக்கிறான் பொது இடத்துல வச்சு பொது இடத்துல வச்சு தாக்குறடா.
நீர் அதை சொன்னப்பா நீர் நம்பர் கேட்டேன்.
ஆடுடா
அலசில நம்பர் கேட்டுனானே இல்லையோ?
உனக்கு அனுப்பினா தானே
எங்க அனுப்பி நீர்? எடும் போன் எடும். ஆ நானும் காட்டுறேன், போன் எடு பாப்போம்.
ஆ முதலா முதலாவதா இவர் இவர்கிட்ட தான் நம்பர் கேட்டுதான் சரியா?
நான் கயனுக்கு அடிச்சு கயனுக்கு பிறகுதான் அங்கே போனது. நானும் உசாந்தன் இருக்கான கேட்டா நம்பர் தெரியும்.
ஆ எப்படி கலர் அடிச்ச அப்புறம் எப்படி இருக்கு? ஆ இங்க மாப்பிள சர்ப்ரைஸ்.
அனுப்பவே இல்லை.
இவர் தான் இவர் தான் சர்ப்ரைஸா வர போறோம் வர போறோம்னு வந்தது கன நாளைக்கு பிறகு காண்றோம். சந்தோஷம்.
இந்த இந்த குவாலிட்டி ஓவர்
கண்ணால உங்களை பிஸியா நிக்கிறீங்க, அவ விட்டாச்சு உங்களை.
ம் அதான் அதான் ராசாத்தியை காண வந்துக்கிறீர்கள்.
நீர் அனுப்பு ப்ரோ. எங்க
ஆ கட்டாயம் கட்டாயம் ராசாத்தியில்.
இது அஞ்சூற்றி பதினெட்டு வேண்டியா?
ஆ எப்படி வாத்தியா? டேய் உண்ட மஞ்ச காட்டு மைனாக்கு நாங்கள் போட்டியாக இறக்கி இருக்கோம் பார்.
அதுண்ட கலருக்கு நீங்க அடிக்கல. அது
அதை அடிக்கல, அது நாங்கள்
இந்த டேய் இந்த யார் போய் சொன்னு பாத்தியா?
இல்ல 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 எனக்கு
இல்லை
யார் போய் சொன்னு பாத்தியா?
வேற எனக்கு வேற இல்லையே.
உமக்கு வராதா உம்மோட பிரச்சனை. உமக்கு வர இல்லைன்றது உம்மோட பிரச்சனை.
உண்மை காசு
சரி, எந்த பிரச்சனை இல்ல.
சென்ட் ஆயிட்டா சென்ட் ஆயிட்டா.
இல்ல இல்ல என்ன இருக்கு பாருங்க.
ஆ
இந்த
இருபத்தெட்டாம் தேதி ஏப்ரல் மாசம், பதினெட்டாம் தேதி மே மாசம்.
இங்க வேற இங்க எனக்கு வரவே இல்லை.
என்ன அது வராதப்ப உம்மோட பிரச்சனையாப்பா?
இந்த உண்மை நீர் நீர்
உமக்கு வர இல்லைன்றது உம்மோட பிரச்சனை.
சரி சரி
நீர் இப்ப இப்ப எனக்கு காயணும் வர்றேன்னு பாப்போம்.
உமக்கு வர இல்லைன்றது உமக்கு வர இல்லைன்றது உம்மோட பிரச்சனை.
இல்ல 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 நீர் எனக்கு நீர் அனுப்பலைப்பா.
சரி அது எல்லாமே முடிஞ்சுது.
நீர் காத்திருக்கணும்.
வேனே செய்து முடிஞ்சுது. வேன் செய்யறதுக்கு முதல்ல இவர் எங்கட நம்பர் கேட்டுக்கிறாராகும், அதை அனுப்பலேண்டு சொல்லு.
வேணுமன்றா வேணுமன்றா இவன் இப்படித்தான்டா.
நான் இப்ப உசாந்த
என்ன இந்த வில்லு தகடு ஏதோ
பார்த்து விடுங்க அண்ணே.
தயவு செய்து பெரிய வேலையில் சொல்லாங்கோ.
வாகனத்தை ஆட்டுகிறார்கள்.
வில்லு தகடுல வில்லு தகடு ஏதோ ஆடுற மாதிரி கிடக்குன்னு தான் ஒரு அண்ணா சொன்னவர். ஆனால் வேலம் அதைத்தான் சொல்லினோம், என்னன்னு தெரியல பாவம். வில்லு வில்லு தகடு படிச்சுட்டா ஏய் என்ன பிரச்சனை?
மாட்டாங்க இவங்களுக்கு இனி ஏழாம் மாசம் தான் இவங்க வயசு பில்லு தாட்டு உடைஞ்சு போச்சு.
பிரச்ச இல்ல என்ன பிரச்சனை?
உடைஞ்சு கிடக்கு.
என்ன இருக்கு? கிடங்கு கிடங்கு வாங்க
எவ்வளோ இப்பயா இன்றைய காலட்ட போறோமா?
வேற என்ன இது? இண்டைய கலட்டி இருந்த இனி கலட்டி அதே ராடு எடுத்து வளைச்சு இது பார்த்து அடிச்சு போட்டு அதை கொண்டு போய் தான் அதை கலட்டி செய்யணும். செய்யும். நான் வளைச்சு அடிச்சு தருவான், கோழி தருவான், சொக்கரும் மாற்ற தான் வேணும்.
எவ்வளோ செலவாகும்?
அது சொல்லல, அது எப்படி சொக்கரும் வரும். அப்போ சொக்கரே ரெண்டு என்ன விலை வருது வரியா? பாட்டு நம்பரை பார்த்தாலும் ஒரு சொக்கர் எப்படியும் ஒரு பதிமூவாயிரம் பதினாலாயிரம் வரும். ரெண்டு சொக்கரும் மாற்றி பில்லு தகடும் மாத்திரம்
அண்ணா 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 அண்ணு எனக்கு உதவி செய்யுங்க.
எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வாங்க மாற்றி தரேன். எனக்கு தெரியாது ப்ரோ, படிச்சதுக்கு நான் அங்கெல்லாம் வாடு.
இந்த மழை உள்ளுக்குள்ள ராசாத்திக்குள்ள இங்கால நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இந்த மலைக்குள்ள என்ன ஒருத்தர் போன் காய்ச்சி நிக்கிறார். யாரோட கதைக்கிறார்?
எங்க எங்க
அங்க திருப்பி காட்டுங்க இருக்கு. அங்க அங்க
எங்க டேய் மழையடா பெய்யுது, இங்க மழையடா பெய்யுது.
சூம் போட்டு காட்டுங்க ஆளுங்க.
டேய் இங்க மழைக்குள்ள யாருடைய ஃபோன் காய்ச்சி ஓட்டுருக்கு.
கடலை அதான் காதுல கண் தெரியான்னு சொல்லி நானே இந்த உடம்புல சுரணையும் தெரியாத போல.
வீடியோ எடுக்கிறவட தெரிஞ்சு முறையாக்குறான். இவ்வளோ நேரம் சிரிச்சு கொண்டு வந்தவனா. இப்போ மழைண்டபடியாக வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறோம். இங்கே அண்ணா எங்களோட ஸ்டிக்கர் ஒர்க்ஸ் எல்லாம் செய்து வந்த பிஎஸ் கிரியேஷன் அண்ணா வந்து இருக்கிறார். அவர் அண்ணா ஸ்டிக்கர் அடித்த உடனே எல்லாம் தனியாக தெரியுதான். ஸ்டிக்கர் அடித்த உடனே தான் ராசாத்தி பொலி வந்துருக்கேன்னு சொன்னவன். கிளியர் அடிச்ச அப்புறம் எப்படி இருக்கு? வேற லெவலாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வேற லெவலாக.
அண்ணாக்கு என்னன்னு சொல்ற பேனர் பிரிண்டிங், புக் டிசைன், வேற என்னென்ன செய்வீங்க?
பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் செய்யலாம்.
பிரிண்டிங் பண்ண சம்மந்தப்பட்ட எல்லாமே.
கூடுதலாக லைட் போர்ட்ஸுகள், நேம் போர்ட்ஸ், மற்ற கடை ஸ்டிக்கர் ஒர்க்குகள், பேனர் பிரிண்டிங்.
ம் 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 எல்லாம் நான் நம்பிக்கையாக செய்து கொடுக்கணும் எங்களுடைய கஸ்டமருக்கு.
இப்போ இப்போ உங்களுக்கு எப்படி செஞ்சிருந்தோமோ அதே மாதிரி டெடிக்கேஷனோட தான் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறேன்.
கட்டாயம் நம்பிக்கை என்னது டிஸ்கவுண்ட் போடணும் கட்டாயம்.
செய்யலாம், ரீசன் ப்ரைஸில் செய்யலாம்.
நல்ல எங்களுக்கு நாங்கள் நாங்கள்
இன்றைக்கு ஒரு புது ஸ்டிக்கர் ஒன்று அடிக்கணும்.
அந்த அந்த புது ஸ்டிக்கர் எப்படி கேட்கல நீங்க?
புது ஸ்டிக்கர் ஒரு ஸ்டிக்கர் நோட்டை போடணும்.
ஆ, என்ன ஸ்டிக்கர்?
என்ன ஸ்டிக்கர்?
அது ஒரு ஸ்டிக்கர் அப்பா
சர்ப்ரைஸா?
என்ன ஸ்டிக்கர்?
சர்ப்ரைஸ் சரியா?
ஆ,
இப்போ என்னன்னா வந்து ஆ ஒரு நாள்ல முடிக்கலாம்னு நாங்கள் சொன்னாங்களா நான் ஓ
ஆனால் ஆரம்பத்திலேயே சொன்னேன் நான் டூ டேஸ் வேணுமென்னா மேக்ஸிமம்.
வேணும் வேணும்.
ஒர்க் அவையிலே பார்த்தவைய.
இல்லை ஆனால் ரெண்டு பேர் இருந்திருந்தா வந்து வடிவா முடிச்சிருக்கலாம்.
இல்லை, அது மினக்கட்ட வேலை தான்.
ஆனால் இதாக இருக்கு. அண்ணா தொடர்பு கதை நீங்களே அப்படியே சொல்லிவிடுங்க.
கம்பெனி நம்பர் வந்து nought seven seven five seven four five eight two five
ம் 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 இதுக்கு முன்னால் ப்ளஸ் தொண்ணூ நைன் ஃபோர் போட்டிங்கன்னா
nine four போடணும் ஃபாரின்லேருந்து வேண்டாம்.
எயிட் டூ
வாட்ஸ்அப்பில் தொடங்க.
எயிட் டூ செவன்
செவன்.
தமிழில் சொல்லிவிடுங்க.
சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
ம் ம் Right. B S creation photo printing என்ன சம்மந்தப்பட்டாலும் நீங்கள் ஆளை தொடர்பு கொள்ளலாம். என்ன
இன்னும்
யோசனையில இருக்கிறேன்.
என்னடா நீ எங்கே போனி வழியில் இப்போ?
கொஞ்சம் கொஞ்சம் டேஞ்சராக வந்தேன் நான்.
அது மழைக்கு மழை மழை
சப்ஸ்கிரைபர் பார்க்க
இல்லை நீ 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 ஃபோன் கதைச்ச விதத்தை பார்த்து அந்த மரத்தை பிடுங்குற.
பெய்யுதுன்னு பார்க்க போறேன்.
அது நான் காரணம் இல்லை, இவன் தான் காரணம்.
ஏ
அதுக்கு நானும் காரணம் இல்லை தெரியும், என்னைய காரணமாக்காதீங்க
அந்த காரணத்தை நான் வெளியில
டேய், அந்த பெரிய மரத்தை பிடுங்குறதுக்கு என்ன என்ன இவனு காய்ச்ச விதம்?
நீங்க.
நான் நான் சொல்ல உண்மையை சொல்ல உண்மையை
ஆ ஆ
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லி விட்டோம் எல்லாத்தையும் சரியா. அப்புறம் ஒவ்வொரு
சொல்லு சொல்லு, பிரச்சனை சொல்லு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
வந்து ஆ இவன் ஃபோன் காய்ச்சி காய்ச்சி மரத்து நெய்யில பட்டை
ஆ
ரெக்கார்ட் வீடியோ ஆதாரம்
கடிச்சு கடிச்சு
அடிச்சு பாருங்க எப்படி எப்படி
இருக்குங்க.
அதான் கிடக்கு, அதான் கிடக்கு.
ஆ,
ஆதாரமும் கிடக்கு.
என்ன அண்ணா
அந்த அது பார்க்கணும்டா.
அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பரவாயில்ல.
எங்கள்கிட்ட ஆதாரமும் கிடக்கு.
இல்லை நீ சொல்லிவிடு, அது பார்க்கணும்னா கே எஸ் சங்கர் யூடியூப் சேனல் போய் பார்க்கலாம்.
ஓ அந்த உங்களால சேனல்ல போனீங்கன்னா இந்தியாவில இந்திஸ் வீடியோலயே வரும்.
அதான் அதான் ஏன் இப்படி செய்றீங்க? ஒரு மரம் நடுற ஒரு மரம் நடுறதுக்கு இவ்வளவு காலமாகும்.
கண்டென்ட் இல்லைன்றா இதெல்லாம் செய்றீங்களேடா. டே கண்டென்ட் இல்லைன்றா இதெல்லாம்
அதை பிச்சு
ஆனால் கொஞ்ச நேரம் என்னோட காய்ச்சி ஒன்று உண்டார் வழியில்.
செய்றீங்க.
என்ன மழை பெய்யறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
ஆ
உங்களுக்கு உள்ளுக்கு உங்கள்கிட்ட இன்டர்வியூ நாங்கள் உங்கள்கிட்ட
உங்களோட இந்த வேன் பாத்துறீங்களா
இல்ல நீங்க உண்மையை சொல்லுங்க.
இன்டர்வியூ நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வெளியில் வெயிட் பண்ணியிருந்தாங்க.
அண்ணா? வெளியே நின்று வெளியே நின்று பாக்க வேனே ஆடினது.
உங்களோட நீங்க வந்து நிக்க போன் தானே கதைச்சு கொண்டுட்டாங்க.
ஆ அது சரி, நாங்கள் வெளியில நின்று
இங்க பொறுங்க, வெளியே நாங்க நின்று பாக்க இந்த
என்ன என்ன
பார்க்க வேன் ஷேக் ஆனது,
கண்ணாடி எல்லாம் மூடி வேன் எல்லாம் இப்படி ஆடுது.
ஆ
என்ன செஞ்ச நீங்க
ஆடினது.
ஆடுதுன்னா நடந்துருஞ்சா ஆடுந்தானே.
வேனுக்குள்ள? ஏன் நடந்து தெரியும் வேனுக்குள்ள?
இதுல வீடியோ எடுத்தாங்க ஆடுது.
பெட்டுக்குள்ளேயே நடந்து தெரியுறீங்க.
டேய் கீழே இருந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறாங்க.
இப்பதான் பெட்டா வாதினாங்க.
என்ன கீழே என்னத்தை காட்டினீங்க? கீழே என்னத்தை காட்டினீங்க?
இந்த கய கயன் கயன் ஆவசம் கொண்ட கயனை பார்த்தீர்களா?
இந்த வேன் எல்லாம் ஆடினது இல்லையா அண்ணா?
நான் கேன் நல்லபடியா
ஆடினாரு.
இப்படி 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 ஆடினது.
நினைச்சேன் நான் நல்லபடியா நினைச்சேன் நான் உண்மையா.
கயன் என்ன திரும்ப இப்படித்தான் இல்லை.
கண்ணுக்கு முன்னால வேன் ஆடுது, வேன்
இல்ல,
உங்களுக்கு தெரியாது
ஏன் ஆடினு கேட்கிறேன், நீங்க எப்படி சொல்றீங்க?
நீங்க இப்படி நீங்க இப்படி இப்படி இந்த விஷயம் காய்ப்பீங்க நான் எதிர்பார்க்கல உண்மையா. ஆ கொஞ்சம்
சரி இப்போ சமைக்க போறீங்களா இல்லையா?
யாரு சமைக்க போறீங்களா?
சமைக்க போறீங்களா? சமைக்க.
ஆ சமைக்க போறேன்.
ரைட். முதலாவதா அதான் இன்றைக்கு
கொளுத்தி பாக்குறேன் இன்றைக்கு.
சரி, சமைக்கிறதுக்குரிய சாமான் நான் வாங்கி தரேன்.
ராசா
நான் ஸ்பான்சர் பண்றேன். வாங்க, என்ன சாமான் வாங்கணும்னு சொல்லுங்க, வாங்க, நான் வாங்கி தரேன்.
முதலாவது சட்டி.
சரி வாங்க, அதை போய் வாங்கி தரேன் வாங்க.
சரி, இப்ப என்ன?
நானே வாங்கி தரேன். இல்ல ஆரம்பத்துல நானே வாங்கி தந்துடுறேன்.
இல்ல
அதை ஸ்பான்சரா வாங்கி தரேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
இல்ல, இன்றைக்கு நான் அடுப்புல வச்சு தான் கொளுத்த போறேன் முதலாவது.
ஆ, இப்ப முதலாவதா பால் காய்ச்சறதுக்கு முன்னால இவர் வந்து சமைக்க போறாராம்.
என்ன என்ன கொத்து போறீங்களா?
இல்ல பால் காய்ச்சணும், பால் காய்ச்சணும், தச்சங்க பால் காய்ச்சணும்
பால் காய்ச்சா சரியில்லை.
சரி, பாலை காய்ச்சுவோம்.
கட்டாயம்.
ஓ, பாலை காய்ச்சிடுவோம் அப்ப.
இவங்க இவங்க
இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, போய் பால் பாலையும் வாங்கி சட்டியும் வாங்குவோம்.
சொல்ற சொல்ற
பால் பாலாஜோ பாலாஜோ
பால் காய்ச்சுவோம்.
சொல்ற கேளுகளை இவன் தச்சங்காளி என்றார், இவன் பால் காய்ச்சணும் என்றாங்க.
இல்ல இல்ல, ஒரு சம்பிரதாயபூர்வமா ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா எதுவா இருந்தாலும் வீடுன்னா பால் காய்ச்சி
வீடு தானே இது. வீடு புதுசா கட்டி இருக்கிறோம்.
ஆ
பால் காய்ச்சி குடி போடணும்.
நாங்க குடிபோவோம்.
இன்றைய பால் காய்ச்சி குடி பூந்துடுவோம்.
ஆ
இப்போ
அன்றைக்கு நல்ல நாள் வேற,
ஆ
இப்போ பாலை காய்ச்சி விட்டீங்களா சொல்லா சொல்லலேன்னு கேட்பாங்களேடா மிச்சம்.
அன்றைக்கு நல்ல நாள், அதான் நாளைக்கு நல்ல நாள்.
பால் காய்ச்சினதுக்கு அப்படியே கொஞ்சமா காய்ச்சுவோம், அப்புறம் கூட காய்ச்சுவோம்.
ஓ சரி, இப்போ உங்களோட விருப்பத்தை ஏற்று.
மாட்டை கட்டுறதில்ல முதல் நாள்.
ஆ மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு மாடு எங்கடா வந்தது?
முதல்ல ஆ
ஆ அங்க அங்க வந்துட்டு எங்க
மாட்டை இரவு கட்டி விடுறது குடி போவாங்க.
சொல்லு வேணாம், நீ சொல்லு வேணாம். சரி, இப்போ ஏதோ ஒரு விஷயம் மட்டும் செய்ய போறோம், என்னன்னு தெரியல, செய்வோம்.
எங்களுக்கு தெரியல.
திடீர் முடிவு.
ம்
இப்போ சம்பவம் என்னன்னா வந்து வந்த இடத்துல வேலையெல்லாம் சேர்ந்த நேரத்தில் வந்து பால் காய்ச்சணும் பண்ணாச்சு. கண்ண நாளைக்கு பிறகு எங்கால நண்பர் வந்து வேற ஏதோ சமையல்லாம் செய்ய வலிக்கிட்டுறாங்க.
இல்ல முட்டை பொறிக்க இருந்து முட்டை பொறிக்க இருந்து பால்.
ஆனால் சாஸ்திரம் சம்பிரதாயங்களை மதிச்சு பால் காய்ச்சணும் பண்ணுறாக்காண்டி இன்றைக்கு பால் காய்ச்ச போகிறோம்.
மங்களர் மாத்தலங்க
கூப்பிடாத அழைப்பு ஏற்படுத்தாதவற்றில் எங்கள் எல்லாரையும் மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்ல, இதுக்கு திரும்ப பெருசா காய்ச்சுங்க.
இது திடீரென்று நடக்கிற ஒரு விஷயம், சரியா?
இல்ல, இப்ப நான் வேற இப்ப மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் மட்டும் நாங்க பண்ண பிளான் சொன்னா இது சமைப்ப உண்டு.
அதான்
அப்புறம் திடீர்னு எல்லாம் சொன்ன இதுகளுக்கு ஏற்ற மாதிரி
இல்ல இதுல நீங்க சொல்லணும், வாகனத்துக்கு எங்களுக்கு உதவி செஞ்சாக்கள் செஞ்சாக்கள் எல்லாரும் இதுல நிக்கணும்.
எல்லாரும் எல்லாரையும் வந்து வரவழைச்சு கொண்டு அழைச்சிருக்கிறோம்.
அழைச்சிருக்கிறாங்க.
இந்த வாகனத்தில் வேலை செய்தார்கள், இதுக்கு அர்ப்பணிப்பாக நின்றார்கள், எல்லாரையும் வந்து இந்த இடத்துக்கு அழைச்சிருக்கிறோம். அவையில் வந்த பிறகு இப்போ பால் காய்ச்சப்படும். ரைட்.
கொளுத்துற சி கொளுத்துற கொளுத்துறதுலே வருது.
கொளுத்துற கொளுத்துற கொளுத்துறட்டே வருது.
ஆறரை அதுவும் பின்னேரம் ஆறரை தான் பாலாஜ போயினம்.
ஆ
அப்படி இந்தியாவில் பாத்தீங்கன்னு சொன்னா
ம் ராசாத்திக்கு இன்றைக்கு பால் காய்ச்ச போகிறோம்.
சரி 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 பால் ஊத்தியாச்சா?
நல்ல காலம் பால் தேக்க சங்கு சத்தம் கேட்கல.
நல்லா பாட்டு தான் கேட்குது.
வந்து வாகனத்துக்காக நின்றாக்கள் எல்லாரையும் வந்து இந்த இடத்துல பால் காய்ச்சக்க அழைச்சிருக்கிறோம். வந்து கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணாவை தெரிஞ்சிருக்கேன், சொல்லியிருப்பேன் திரும்பவும். எல்லாரும் வரட்டும், எல்லாரையும் வர விட்டு சொல்லுவோம். என்ன ஒண்டா உண்டா நான் சொன்னான் இந்த பானை உண்டு வேண்டுங்கடா, மண் பானை உண்டு. இவங்க சட்டியே வேண்டிதான்
மண்பானை இல்ல இப்ப இந்த நேரத்துக்கு இங்க கடை திறந்தே பெரிய விஷயம்.
வேண்டின சாமான்கள் இன்றைக்கு தான் பயன்படுத்துகிறோம்.
இந்த பெரிய விஷயம் இருக்கா?
இஞ்சால கப், இஞ்சால பார்த்தீங்கன்னா அந்த குடிபூரில் ஏதாவது நல்ல நிகழ்வுகள் குடிப்பினோம், கற்கண்டும் பச்சை பருப்பும், அது இங்கால பால்.
மூண்டா இருக்கு வேற.
இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்க எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
சாப்பாடுக்கு எங்க போறது நாங்க?
ஆ சாப்பாட்டுக்கு இப்போ சங்கர் வேண்டி தருவா.
சாப்பாடு கடை
குடிபுறம்னா மரக்கறி சாப்பாடு வா, அப்போ மரக்கறி வேண்டி தான் சரியா?
பரவாயில்ல, சாப்பிடுவேன் நான். ஆ ஒன்று தானீங்களா?
ஓ ஓ ஓ மரக்கறி சாப்பிடுவோம் அண்ணா.
ஆ சரிங்க. ஆனா சாப்பிடுவீங்களா? இல்ல மரக்கறி.
இப்போ மரக்கறி சாப்பிட
எனக்கு மறக்கிறது சுதுமலை அம்மா
மர
ஓ நான் போயிட்டு போனான்னு மறக்கலையா?
இப்போ ஒன்று சொல்லுவான், கேமரா அனுப்பணும்னா ரகசியமா நான் எடுக்கிறேன்.
மறக்கலைன்னா
நான் சொல் சொல்ல வலிக்கிட்டா பாத்தீங்களா, சொல்ல வலிக்கிட்டா பாத்தீங்களா?
கட் பண்ணு கட் பண்ணு.
ஏ அது அது மட்டும் மங்களகரமா இருந்தா காணாது. இந்த வேர் மங்களகரமா ஒரு மியூசிக் கொண்டு போடுறேன். பொங்கலோ பொங்கல்
பொங்குது பொங்குது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அலசினா பழஞ்சோடி எடிய போகுதுக்கா.
பொங்குது பொங்குது, பொங்கி வளைஞ்சா சரி. பொங்கலோ பொங்கல்,
நிப்பாட்டு கடுப்ப நிப்பாட்டுறீங்களா?
ராசாத்திக்கு பொங்கல் பொங்கிட்டு. ரைட், ஒரு மாதிரி பால் காய்ச்சிட்டான்.
சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம்.
வாங்க வீட்டுக்காரர் நீங்க சாப்பிட்ற இல்ல குடுக்கறது
பால் பால் காய்ச்ச போய் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாட்டி மாதிரியே வந்துட்டு. என்னடா வேட்டி கொண்டு வாரீங்க? இவரும் போய் வேட்டி கொண்டு வாரீங்க. காணும் காணும், இங்கே கணக்கு பேர் இல்லையாண்ணா? காணும்.
அவங்க வருவாங்க.
எடுங்க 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 அண்ணா கொடுங்க.
சரிங்க, போயிட்டு
அப்படியே
ஆ இல்ல
இங்கே
கயனா இறங்கி வந்து
ரோல் பால்
அவர் வாங்கிட்டு
குடுங்க.
நீ நீங்க வீட்டுக்காரங்களை தரணும்.
வந்த ஆளுக்கு அவருக்கு
நான்
கயன் என்ன கயன் அவனா என்ன கயன் அங்க வேற என்ன வேணும்?
அவங்களுக்கு கொடு. ரெண்டு பேரும் தானே, வேற யார் எல்லாரும் கொடுத்தாச்சு. நீ
வேலையை சந்தோஷமா இருக்கு. இங்கே அன்னையாக்களம் வந்து வேலையானண்டவ இப்படி ஒரு விஷயம் செய்ய போறோம்ன்ற உடனே வந்தவ என்ன நீங்க செய்த நீங்களும் இப்படி ஒரு சொல்லி கோயில கொண்டு கொண்டே பொங்கி தந்திருக்கலாம்.
நீங்க வேலை முடிக்கவே இல்லையே. ஓட்டி ஸ்டிக்கர்லாம் அடிச்சு நேற்று வேலையை முடிச்சு நாளைக்கு என்ன ஒரு வேலை கிடக்கு.
அத வேலை பிடிக்குது. நாளைக்கு ஒரு வருத்தமான அதான் நாளைக்கு ஒரு வருத்தமான நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. அது என்னன்னு நாளைக்கு பாருங்க தெரியும். இங்கால திடீரெண்டு பால் காய்ச்சி நாங்கள்
இதுக்கெல்லாம் காரணம் சங்கர் தான்.
சங்கர் பாய் சங்கர் பாய்
சங்கர் பாய் தான் எல்லாம், சங்கர் பாய் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நான் அப்படி நான் சிவனே என்ன போய் முட்டை வச்சு சாப்பிடணும்னா வந்து
எல்லாதாங்க. அதை பார்த்தீங்களா முட்டை உரிச்சு சாப்பிட வந்துக்கிறான்.
என்ன தெரியும் நீங்க பால் வச்சுங்க இல்லையா? பாலுக்கு மாத்தியாச்சு.
பாலுக்கு
பாலுக்கு வாரிட்டான்.
ரெண்டு வழியில வெளில தானே.
ம்.
மற்றது என்ன ஒரு நாள் ஒன்றரை நாள் கிடக்கு.